அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பவித்ரன். என்னடா ஜதுவை காணலன்னு பார்க்காதீங்க. என்னன்னு சொன்னால் ஜதுவுக்கு வந்து சரியான காய்ச்சல். ஸோ அதால் வந்து அவங்க தூங்கி கொண்டிருக்காங்க. எனக்கு இப்போ ரெண்டு நாளாக சரியான காய்ச்சல், தடிமை ஏதோ காய்ச்சல் ஏதோ பரவுதான்னு சொல்லி இங்கே தான் காய்ச்சல் இருக்கிறாங்க. அது உண்மை போய் எனக்கு தெரியலை. நானும் தேடி தேடி பார்த்த நியூஸ் எதுவும் போட்டிருக்காங்களோன்னு, பட் அப்படி இல்லை. கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னு சொன்னால் இப்போ சும்மா நார்மல் காய்ச்சலே தாங்க இயலாது. இப்போ எனக்கு தொண்டை குரல் ஒரு மாதிரி இருந்தால் கோவிச்சு கொள்ளாதீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இருக்குது. நேற்றுலாம் கதைக்கே வேணாம் போயிட்டுது, கண்ணெல்லாம் சிவந்து போயிருக்கு. இன்றைக்கு மதியம் தான் போய் ஹாஸ்பிட்டல் போய் மருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நானும் ஜதுவும். ஜதுவை பார்க்கவே இல்லாத அந்தளவுக்கு முகமெல்லாம் சிவந்து போய் சரியான காய்ச்சல் ஆகிட்டுது. ஸோ அதால் வந்து ஜது இன்றைக்கு வீடியோவில் வரையலை. இப்போ காய்ச்சல் ஒன்று பரவி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லாருமே, வெளியில் தெரியாதீங்க. முதல் மாதிரி இப்போவும் வெயில் கொஞ்சம் கூட வர வலிக்கிட்டு போல கிடக்குன்றது எனக்கு தோணுது. அப்படி இன்றைக்கு கொஞ்சம் மப்பாக இருக்குது, கொஞ்சம் பெட்டர் ஃபீலாக இருக்குது. ஸோ சின்ன பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி வெளிக்கு போகாதீங்க, வெயிலுக்குள்ளே திரியாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் குடையோ கேப்போ போட்டுன்னு திரி ரோட்டு வழியே போங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் அதிகமாக குளிர்பானங்கள் வந்து அருந்தக்கூடாது இந்த காலகட்டத்தில். குளிர்பானம் அந்த ஸ்டிங்குன்னு சொல்லி ஒரு சோடான்னு இருக்குது தெரியுமா, அந்த சோடாலாம் உண்மையாகவே கூடாது. நாங்கள் பெரிய ஒரு உழ விட்டு நாங்கள் என்னென்னு சொன்னால் நானும் ஜதுவும் சாப்பிட்றோமோ இல்லையோ சரி டெய்லி ஸ்டிங் சோடா குடிச்சு குடிச்சு கொஞ்ச நாள் அதுக்கு சரியான வருத்தம், எனக்கும் சரியான வருத்தமாக வந்தது. ஸ்டிங் சோடாவிலே போட்டிருப்பாங்களே அந்த டிஸ்க்ளைமரில், இப்படி கர்ப்பிணி பெண்கள் குழந்தை பிள்ளைகள்லாம் பெருசாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி. எங்களுக்கு எஃபெக்ட் இல்லையான்னு நீங்கள் யோசிக்கலாம், ஆனால் உண்மையாக எஃபெக்ட் ஒன்று இருக்குது. அதில் கேஸ் தன்மை கூடாது, கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சரி, நான் என்னத்தை பற்றி இன்றைக்கி கதைக்க வந்தேன்னு சொன்னால் இந்த ஃபோன் ரிப்பேரிங்கில் வந்து ஃபோன் ரிப்பேரிங்கன்றொன்று வீடியோ தட்டி விடுறையில் ஃபோன் ரிப்பேரிங்கில் வந்து இப்போ நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளாக தொடர்ச்சியாக டிக்டாக்கில் வீடியோஸ் போட்டு வந்த நான் என்னென்னு சொன்னால் ஒரு ஆஃபர் ஒன்று போகுது, அதோட பர்த்டேக்காண்டி ஆஃபர் ஒன்று கொடுத்தோம்னு சொல்லி அந்த விஷயத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணி கதைக்கணும்னு இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களோட அந்த அப்படி வீடியோ போட்டதுக்கு பிறகு கடைக்கு நிறைய கஸ்டமர் வந்தவங்க வந்து எல்லோரும் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், ப்ரோ நீங்கள் நல்ல ரேட் குறைவாக சொல்கிறீங்களே, வெளியில் எப்படி கூட சொல்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டீங்க. நான் எனக்கு ஃபஸ்ட் டைம் அது புரியலை, நான் என்ன குறைவாக சொல்கிறேன், அப்படி குறைவாக சொல்லிட்டேனா, நான் தான் குறைவாக செஞ்சோன்னு இருக்கணும் அப்படிலாம் யோசித்தேன். பட் நான் செய்கிற ரேட்டை விட வெளியில் டபுள் மடங்கு கூட தான் செய்கிறாங்கன்ட்டு எனக்கு தோணுது. நான் அவங்கள குத்தம் சொல்லலை, எனக்கு மனசாட்சிப்படி எனக்கு எவ்வளவு ரேட் எடுக்கணும்னு தோணுதோ அந்த ரேட்டு தான் நான் எடுக்கிறேன்.
அது சரியா பிள்ளையான்னு சொல்லி எனக்கு தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளை இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அப்போ ரெண்டு மூணு கஸ்டமர் வந்தாங்க, வந்து சொன்னாங்க அப்படி, அண்ணா நீங்கள் சொன்ன ரேட்டை விட வெளியில் கேட்டு பார்த்தோம், வெளியே கூட தான் சொல்கிறாங்க, என்னத்துக்காண்டி இப்படி குறைய செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வழமையாகவே குறைவாக தான் எடுக்கிறேன். நான் இப்போ ஒய்ஃபோட பர்த்டே வந்தபடியாக கொஞ்சம் ஆஃபர் மாதிரி ஒன்று போட்டு செய்கிறேன்னு சொல்லி தான் சொல்லி செஞ்சது. நல்ல வரவேற்பு ஒன்று கிடச்சிது அந்த வீடியோ போட்டதுக்கு. மூணு நாளாக போட்டேன் நான். வீடியோ போட்டதுக்கு நல்ல வரவேற்பு கிடச்சது. யூடியூப்பில் போடலை நான், யூடியூப்பில் பெருசாண்டு எங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இல்லை தானே, ஸோ அதால் டிக்டாக்லாம் போட்டது. நிறைய பேர் வந்து நிறைய ஃபோன் செஞ்சாங்க, நிறைய பாராட்டு கிடச்சிது. நான் கூகுள் ரிவ்யூ எல்லாம் போட சொன்னாங்க, போட்டான்னு தெரியலை எல்லோரும். சில பேர் போட்டிருந்தாங்க. இந்த மெயினாக வந்து இந்த green screen, yellow screen, white screen இந்த வேலை தான் கூட வந்தது. Thirteen pro max, fourteen pro மேக்ஸுக்கு நிறைய வேலை வந்தது. அதே மாதிரி சாஃப்ட்வேர் பிரச்சனைகளும் வந்தது. எல்லோரும் சொல்லிக்கொண்ட விஷயம், அண்ணா நீங்கள் ரேட் குறைவாக செய்கிறீங்கன்னா அப்படியே அப்படியேன்னு கழிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லும் போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் ரேட் குறைவாக தான் செய்கிறேன் அப்போ அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தது. பிறகு நானும் ஜதுவும் வந்து யோசித்தேன். நான் ஜதுக்கு சொன்னேன், இப்படி இப்படி சொல்கிறாங்களே ஜது வந்து ரேட் குறைவாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அது அவ சொன்னால், இந்த ரேட்டை வந்து நீங்கள் லைஃப் டைம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் இன்னொரு வீடியோ போட்டேன் டிக்டாக்கில். நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு அமைவாக எல்லோரும் ரேட் குறைவாக செய்கிறீங்கன்னு சொன்னபடியால் இதை வந்து நான் லைஃப் டைமாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நான் ஆஃபர்னு சொல்லி என்ன ரேட்டுக்கு தந்தனோ அதே ரேட்டுக்கு வந்து இனி லைஃப் டைமும் ஆஃபர் சொல்லி தான் நான் செய்ய போகிறேன். ஆஃபர் விடுங்க, லைஃப் டைம் இனி பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன் மொபைல் ரிப்பேரிங்க்கு. நிறைய பேர் வந்து டெம்பர்ட் கவர்லாம் வந்து கேட்குறீங்க. நான் மெயினாக வந்து செய்கிறது ரிப்பேரிங் மட்டும்தான். டெம்பர்ட் கவர் மினக்கிறது இல்லைன்னு சொன்னால், இப்போ நான் வேலை செஞ்சோன்னு இருக்கும்போது டெம்பர்ட் அடிக்க வருவாங்க, கவருண்டா கவர் பார்க்க வருவாங்க. கவர்லாம் வச்சுருந்தேன் நான், நிறைய கவர் வச்சுருந்தேன், நிறைய மாடலில் இருந்தது. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இப்போ நான் வேலை செஞ்சோன்னு இருப்பேன், முக்கியமான வேலைகள். அந்த டைமில் வந்து அது நிற்க மாட்டா, வேலையாக சில வெளியில் போயிடுவா. நான் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நாங்கள் இன்னும் பெருசாக இதாக இல்லை. ஸோ வேலைக்கு ஆட்கள் எடுக்கல. இப்போ நான் செஞ்சுன்னு இருக்கும்போது இப்போ ஒரு ஐசி ஒன்று கலட்டி கொண்டு இருக்கிறேன். இப்போ ஆட்கள் வந்து உடனே டெம்பர்ட் ஒன்று அடிச்சாங்கன்னு கன நேரம் நிற்க மாட்டாங்க கஸ்டமர்ஸ். அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், அவசரத்தில் வருவாங்க. ஸோ அதால் வந்து நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், அந்த கவர் முழுக்கத்தையும் ஒரு ஆளுக்கு அப்படியே விற்றுட்டேன். விற்றேன்னு சொல்லி விடுங்களேன், எடுத்ததை விட லட்டத்தெலாம் கொடுத்தேன் நான். ஏன்னு சொன்னால் அதை வச்சு பிரியோசனம் இல்லையான்ட்டு இல்லை, அந்த டைமுக்கு கஸ்டமர்கிட்ட கொடுக்கலாம் போயிட்டு. அப்புறம் அவங்க கோவிச்சு கொண்டு சில நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் என்ன டிலே ஆக்குறீங்கன்னு சொல்லி கோவிச்சுட்டு போயிருக்காங்க. நிறைய டெம்போட் வந்து அடிக்க வருவாங்க, லேட் ஆகிடுச்சுன்னா போயிட்டு போயிடுவாங்க. இப்போ அவங்களோட பக்கம் பார்க்கும்போது அவங்களையும் பிழை இல்லை, எந்த பக்கம் பார்க்கும்போது எங்களையும் பிழை இல்லை. இப்போ எந்த நிலைமை வந்து அவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க நிலைமை எனக்கு தெரியும். இப்போ நான் ஐசி கலட்டி கொண்டு இருக்கும்போது டக்குன்னு எழுமிட்டேன்னு சொன்னால் ஃபோன் டேமேஜ் ஆயிரும், அப்புறம் கையால் லொஸ்ட் ஆகும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கஸ்டமருக்கு பதில் சொல்லணும். இப்போ அதெல்லாம் வந்து அந்த பக்கத்தையே விட்டாச்சு. அதே மாதிரி தான் ரீலோட் போட்டிருந்தேன் நாங்கள் கொஞ்ச நாளாக. ரீலோட் போடாமல் இதே பிரச்சனை தான். நான் வேலை செஞ்ச ஒரு ரீலோட் அடிக்கடி வருவாங்க ரீலோட்டுக்கு, ரீலோட் ரீலோட் ரீலோடுன்னு எல்லா நேரமே டக்கு டக்குன்னு எழும்பல. இப்போ டிஸ்பிளேலாம் ஒட்டி கொண்டிருக்கான்னு சொன்னால் எழும்பவே இல்லாது. அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க, சில பேர் பேசிட்டு போயிடுவாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அதையும் விட்டாச்சு. கார்ட் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் விற்றுட்டோம். இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாம் இப்போ நார்மலாக இருக்குன்னு சொன்னால் அக்சசரிஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் சும்மா சும்மா ஒரு ஃபேஷனுக்காண்டி கோழி வச்சுருக்கேனே தவிர மெயினாக அது கொடுக்கணும் பண்ணுறதுக்காண்டி இல்லை. எனக்கு எந்த எய்ம் வந்து எந்த அம்பிஷன் என்னென்னு சொன்னால் இந்த கிளிநொச்சி ஏரியாவில் வந்து பெஸ்ட்டான ரிப்பேரிங் ஷாப்பாக எங்களோட ஷாப் அமையணும். இப்போ கிட்ட கிட்ட வந்தோன்னு இருக்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள்கிட்ட வந்து இப்போ இப்போதைக்கு பெருசான டூல்ஸ் ஒன்றும் இல்லை, பட் நார்மலாக இப்போ செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட டூல்ஸ் இருக்குது. ஏன்டா இப்போ தானே எங்களோட ஸ்டார்டிங், எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் எப்படி எப்படி இருந்து வந்தாங்கன்னு சொல்லி. ப்ரொஃபஷனலான டூல்ஸ் ஒன்றும் இப்போதைக்கு இல்லை, பட் எல்லாமே இப்போ வருங்காலத்தில் நாங்கள் ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி எடுப்போம்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் கிளிநொச்சியில் பெரிய ஒரு மொபைல் ரிப்பேரிங் ஷாப்பாக எங்களோட ஷாப் இருக்கும். இப்போ வந்து கடை வந்து உள்ளுக்கெல்லாம் இருக்கேன். என்னென்னு சொன்னால் மெயினில் கடை எடுக்கிறேன்னு சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. பெரிய விஷயம்னு சொன்னால் அது சின்ன விஷயம் இல்லை, சாரி. அட்வான்ஸே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அட்வான்ஸ் கேட்பாங்க. சில கடைகள் பத்து லட்சம் ரூபா கேட்பாங்க, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபா வாடகை. அப்போ எங்களோட எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கிடைச்ச கடைன்னு சொன்னால் இந்த ஒரு கடை மட்டும்தான். அது எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தாங்க இவ்வளோ வாடகைன்னு இதெல்லாம் சொல்ல சொல்லக்கூடாது இதில். அதால தான் இந்த ஒழுங்கைக்குள்ளே கிடைச்ச கடை உண்டு இதுதான். மெயின்ல எல்லாம் நாங்கள் எடுக்கிறப்போ கடை இருந்த ரெண்டு மூணு கடை, பட் அவங்க கேட்ட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு லட்சம் ஏழு லட்சம். எங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த பேக்ரவுண்ட் இருந்தால் பரவாயில்லை, நாங்கள் அப்படி இல்லை, சோலோவாக வந்த ஆட்கள். ஸோ அதால் வந்து எங்களுக்கு பெருசாக அந்த டைமில் எங்கள்கிட்ட இருந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கடை எடுத்து நாங்கள் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாகுது. மிகவும் கடைக்கு ஆட்கள் வந்தபடியாக இடையில கட் ஆகிட்டுது. அதான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக அந்த கடை நடத்த வலிக்கிட்டு இப்போ வரைக்கும் நல்லா தான் போய் கொண்டிருக்கு. இனிமேல் நல்லா போகும்னு நான் நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நல்லா இருப்போம். ஆஹ் அதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு சொல்லி இந்த வீடியோ மெயின் எடுத்தேன்னா இதுக்கு தான். எங்கள்கிட்ட வந்து ரேட் சரியான குறைவாக தான் எடுக்கிறது எல்லாமே. டிஸ்பிளே மாத்திரை சரி, எதனாலுமே ஃபோனில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்கள்கிட்ட தீர்வு இருக்குது. இன்னும் போக போக இன்னும் ப்ரொஃபஷனலாக டூல்ஸ் எல்லாம் எடுத்து அட்டகாசமாக செய்கிற ஐடியாலாம் இருக்குது நிறையவே. அது அதுக்குரிய வேலைத்தலங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குது இப்போதைக்கு. இங்கே வருங்காலத்தில் வந்து இந்த கடைக்கு போனால் செய்ய இயலாத வேலையே இல்லை, அப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும். நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்க. அந்த நாள் கிட்டத்தட்ட வரப்போகுது, கட்டாயம் நடக்கும். நிறைய டூல்ஸ் எடுக்க போகிறோம், நிறைய வேலை செய்ய போகிறோம். நம்பிக்கையான ரெண்டு மூணு பேர் எடுத்து வேலையெல்லாம் நான் பழக்குவேன். கட்டாயம் நான் வேலை பழக்கி கொடுப்பேன். விசுவாசமான ஆட்கள்லாம் நான் எடுத்து நல்ல வழியாக ப நல்லபடியாக பழகி கொடுப்பேன். அப்படியெல்லாம் ஐடியா இருக்குது. என்ன சொன்னால் ஒருத்தர் தனியாக அவ்வளோ வேலை செய்யலாது. இப்போவே எனக்கு கொஞ்சம் சரியான கஷ்டம் தனியாக செய்கிறதெல்லாம். போக போக ஆளெல்லாம் எடுத்து கட்டாயம் பெருசாக செய்கிற ஐடியா இருக்குது. அதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கட்டாயம் முக்கியம். நீங்கள் எப்போவுமே எங்களோட பயணித்து கொண்டே இருக்கணும், எங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் தரணும். அதே மாதிரி பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபரை கிட்டடிக்க வரப்போகுது, அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. என்ன தான் டிக்டாக்கில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தா கூட டிக்டாக் யூடியூப்பில் வந்து பதினாறாயிரம் வாரது ஒரு பெரிய ஒரு விஷயம். அது வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. அதுக்கெல்லாம் கேக் கட் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் பிளான் சொதப்பிடும். போக போக கண்டிப்பாக எல்லாமே செய்வோம். கண்டிப்பாக இருபது கே வரையும் போது கேக் கட் பண்ணி பெரிய கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி பெருசாக செய்கிற ஐடியா இருக்குது. எல்லாமே நடக்கும், எல்லாம் கூட சப்போர்ட் இருந்தால். ஸோ நான் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். இனி நான் தனியாக ப்ளாக் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு. எனக்கு அதுக்கு கொஞ்சம் வேலை, அந்த ஒயிலோட எடுக்கிறது, எழுதுறது, சிஸ்டத்தில் அடித்து அங்கே கொண்டே கொடுத்து செய்கிறது கொஞ்சம் ஆள் மெனக்கட்டு கொண்டிருப்பாள். அதனால் வந்து ஆள் இனி வீடியோவில் பெருசாண்டு வராது. சில டைமில் கப்புள்ஸாக வீடியோ செய்ய மட்டும் வருவாள். மற்றபடி நான் சிங்கிள் வ்ளாக்ஸை நான் கட்டாயம் போடுறேன். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.